திருச்சி விழாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆயி மகமாயம்மன் கோவில் எடமலைப்பட்டி புதூரில் இருக்க மாரியம்மன் கோவில் விலாக். நம்ம ப்ளூ வேற ஒரு வீடியோ எடுத்து இன்றைக்கி கெடா வெட்டு தான் முக்கியமான விஷயமே. கெடா வெட்டு கறி விருந்து இன்றைக்கி சூப்பராக இருக்க போது எல்லாருமே காலையில் தடபுடலாம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம ப்ளூ கூட பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக ஒரு சில வீடியோ எடுத்தோம். ப்ளூ நம்மளை கண்டுக்கவே இல்லை. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி கோயிலிருந்து கிளம்பி ஒரு வழியாக நம்ம இந்த ஏரியா ஃபுல்லாக சுற்றணும். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா மாதிரி இதுக்கு முன்னாடி தேர் சாமியெல்லாம் சுற்றுற மாதிரி ரொம்ப லாங்கால இல்லை. குட்டி குடி திருவிழா வேறு, குட்டி குடி வேறு நடந்துட்டு இருந்தது. அதையும் பார்த்துட்டு 2-3 ஷார்ட்ஸ்லாம் எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்புசாமி அங்கேருந்து கிளம்பி இது பார்த்தீங்கன்னா தேர் சுற்றுனது சாமி சுற்றுன மாதிரி ஃபுல் ஏரியாவும் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக சுற்றுறதில்ல. இது தடா புடான்னு பெரும் ஓட்டமாக இருந்தது. சாமி பார்த்தீங்கன்னா கருப்புசாமி ஊர் ஃபுல்லாக சுற்றி வந்து அவசியம் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தது. நம்மளும் பார்த்தீங்கன்னா தடா புடான்னு ட்ரம் செட்லாம் தூக்கிட்டு ஒரு வழியாக ஒரு மணி நேரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏரியாலாம் சுற்றி கோயிலுக்கு வந்தால் எல்லாருமே சரியான டான்ஸ். சாமிக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு கிடா வெட்டு கறி விருந்துங்கிறதுனால சூப்பராக இருந்தது. அது கொஞ்சம் ஜாலியாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நாளுங்கிறது பார்த்தீங்கன்னா கிடா வெட்டு கறி விருந்தனாலே சூப்பர் தான். ஏன்னா சாப்பிட்றப்ப தான் அன்னதானத்தில் கிடா வெட்டு கறி விருந்துக்கு இடையில வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்த எல்லா சேர் பின்னாடி ஒரு வழியாக லாஸ்ட்டாக இடத்த பிடிச்சி முட்டையை வச்சு சாப்பாட்டை போட்டு அந்த சிக்கனையும் மட்டனையும் போட்டு விட்டு குழம்ப ஊற்றி குழச்சி அடிச்சா என்ன சொர்க்கண்டா. ஏன்னா காலையிலேருந்தே சாப்பிட்லங்க. அந்த கிடா வெட்டு கறி இருந்தனால பார்த்தீங்கன்னா காலையிலேருந்தே சாப்பிடாமலே விட்டு லாஸ்ட்டாக சாப்பிட்டு ஒரு அட்டியை போட்டு முடிச்சுட்டு இந்த நம்ம எடமலைப்பட்டி புதூர் விளாக் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக சூப்பராக முடிஞ்சது. செம்ம பிரமாதமாக போனது விளாக் எல்லாமே. பட் ஆனால் கொஞ்சம் லென்த்தான வீடியோஸாக இருந்திருக்கலாம். பட் நம்ம கொஞ்சமாக தான் எடுத்தேன். ஏன்னா ஃபோனில் ஸ்டோரேஜ் இல்லைங்கிறதுனால ஒரு வழியாக விளாக் எல்லாமே சூப்பராக போணுச்சு. அடுத்த விளாகில் சந்திக்கலாம்.